Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த Video பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பேக்கேஜ் Video தான். பேக்கேஜில் இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆப்கா TOUR பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி இருந்தது. இப்போது ஆந்திரா கோவில் சுற்றுலாவாகவும் ஹம்பி கோவில் சுற்றுலாவாகவும் வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்குது. அதன் வகையில் இந்த Video பார்த்தீங்கன்னா ஹம்பி கோவில் சுற்றுலா நவம்பர் 2025க்குரிய பேக்கேஜ் Video தான். இந்த பேக்கேஜ்க்குரிய ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9200 ரூபா வரும். டபுள் ஷேரிங்குரிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு 9800 ரூபா வந்து வரும்.
இந்த ஹம்பி கோவில் சுற்றுலா நவம்பர் 2025 எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா 13 நவம்பர் 2025 வியாழக்கிழமை கிளம்பி 16 நவம்பர் 2025 ஞாயிற்றுக்கிழமை முடியுது. இப்போ நம்ம டேஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 13 நவம்பர் 2025 வியாழக்கிழமை மதியானம் 3:30 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரலுக்கு நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த நாள் 14 நவம்பர் 2025 விடியற் காலையில் 2 மணி போல் நம்ம கர்நாடகாவில் இருக்க ஹொசப்பேட் அப்படிங்கிற பிளேஸ் நம்ம ரீச் ஆகிடுவோம். அந்த ஹொசப்பேட்டில் நம்ம ரீச் ஆகிட்டு கொஞ்சம் ஸ்டே பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் ஹம்பியில் பார்க்க போகிற ரொம்ப முக்கியமான பிளேசஸ், அதாவது விருப்பக்ஷ சிவன் கோவில், விஜய விட்டலா கோவில். ஸோ நம்ம 50 ரூபா ஒரு பின்னாடி ஒரு தேர் சின்னம் இருக்கும். ஸோ அந்த கோவில் தான் அது. ஸோ இந்த பிளேஸ்லாம் பார்த்துட்டு பக்கத்தில் நரசிம்மர் கோவில் உங்களுக்கு. ஸோ இந்த ஹம்பி அந்த ட்ரிப்பில் நம்ம பார்க்க போகிற எல்லா இடங்களுமே வந்து ரொம்ப ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் எல்லாமே. ஸோ இந்த நரசிம்மர் கோவில் பார்த்துட்டு பக்கத்தில் சிவன் ஸ்டாச்சு இருக்குது, சிவலிங்க ஸ்டாச்சு இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ லஞ்சு பண்ணிட்டு ஈவினிங்கில் அஞ்சனாதிரி மலைக்கோவில், அதாவது கிஷ்கிந்தால இருக்குது. நம்ம ஹனுமானோட பிறந்த கோவில் அது. ஸோ ஒரு 400 படி மலை ஏறி போகிற மாதிரி இருக்கும். ஸோ மலை மேலே இருக்க ஹனுமார் கோயில் பார்த்துட்டு அந்த சன்செட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அந்த சன்செட்டு பார்த்துட்டு நம்ம ஹம்பியில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 15 நவம்பர் 2025 காலையில் ஹம்பியில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு அங்கேருந்து நேராக ஒரு 140 கிலோமீட்டர் ஜேர்னி பண்ணி போய் இதுவுமே கட்டடக்கலைக்கு ரொம்ப பேர் போன சில இடங்கள் தான். ஐஹோலே, பட்டடக்கல், பாதாமி குகை கோவில். ஸோ இந்த 3 பிளேஸ் பார்க்க போகிறோம். ஸோ மூணுமே வந்து ரொம்ப முக்கியமான பிளேசஸ் எல்லாமே.
ஸோ இந்த கோவில்கள்லாம் பார்த்துட்டு நம்ம நைட்டு ஹூப்ளியிலேருந்து ஒரு 8 மணி போல் நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். அடுத்த நாள் கடைசி நாள் 16 நவம்பர் 2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 11 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரலும் சேர்ந்துட போகிறோம். ஸோ இதான் டேவிஸ் பிளான். இப்போ இந்த டேவிஸ் பிளான் வந்து படித்து பார்க்கணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நீங்கள் ஷேர் பண்ணணும்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஸோ இப்போ டேவைஸ் பிளான் வந்து பார்த்து முடிச்சிருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் பொறுத்த அளவு பெர் ஹெட்டுக்கு வந்து 5000 வரும். அண்ட் இந்த புக்கிங் வந்து நம்மளுக்கு அட்வான்ஸ் டேட் வந்து கடைசியாக முடிகிறது வந்து 10ஆம் தேதி செப்டம்பர் 2025. சரிங்களா? ஸோ சீனியர் சிட்டிசன்ஸ் அவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா லோயர் பெர்த் வேணும்னா கொஞ்சம் முன்னாடியே நம்ம வந்து பண்ணாதான் உண்டு. அப்போ தான் நம்மளுக்கு அந்த லோயர் பெர்த் கிடைக்கும். இன்க்ளூட் பொறுத்தளவுக்கு சென்னையிலேருந்து ஹொசப்பேட் போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும், மறுபடியும் ஹூப்ளியிலேருந்து சென்னை வரக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும் இன்க்ளூட் ஆயிருது. 3 ஸ்டார் ஏசி அகாமடேஷன் இதில் இன்க்ளூட் ஆயிருது. ஏசி டிரான்ஸ்போர்ட்டேஷன். ஃபுட்டு பொறுத்த அளவுக்கு காலையிலையும் அண்ட் அதே மாதிரி நைட் டின்னர் வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் ரெஃப்ரெஷ்மெண்ட் ரூமும் இதில் வந்து இன்க்ளூட் ஆயிடுது. அண்ட் அதுக்கப்புறம் ஹம்பியோடைய என்ட்ரன்ஸ் டிக்கெட்டும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்க்ளூட் ஆயிடுது. நம்ம சைட்லேருந்து டூர் மேனேஜர் வந்து கூட வந்து வந்துருவாங்க. ஸோ இப்போ இந்த இன்க்ளூட்ஸில் இன்னும் ஸ்பெஷலாக பார்த்தோம்னா தமிழ் லோக்கல் கைடு வந்து இதில் வந்து ஹையர் பண்ணி கொடுப்போம். ஸோ ஒவ்வொரு பிளேஸும் அவங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் விளக்கி பக்காவாக வந்து கைட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக இன்க்ளூட்ஸில் வருது. எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து லஞ்ச் வந்து எக்ஸ்க்ளூட் ஆகுது. அண்ட் அதே மாதிரி ட்ரெயின் ஃபுட் எக்ஸ்க்ளூட் ஆகுது. இது போக நம்ம சொல்லப்படாத கோயிலோ என்ட்ரன்ஸ் டிக்கெட்டோ நம்ம பிளானில் இல்லாதது எக்ஸ்க்ளூட் ஆகும். இது போக ஷாப்பிங் ஆட்டோ செலவுகள் எக்ஸ்க்ளூட் ஆகும். சரிங்களா? இது ஃபுல்லாக includes and excludes. Gv tour plan சார்பாக ட்ராவல் வவுச்சர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 5 பேக்ஸ் மேலே, அதாவது 6 பேக்ஸ்லேருந்து 10 பேக்ஸ் வரை புக் பண்ணுறவங்களுக்கு 2000 ருபீஸ் ஒர்த்துள்ள வவுச்சர் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இதுக்கு இந்த வவுச்சருக்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ணும்போது நீங்கள் தாராளமாக கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட் புக்கிங் ப்ரொசீஜர் பார்க்கலாம். புக்கிங் பொறுத்த அளவுக்கு நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை கால் பண்ணி தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான பேக்கேஜ் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV tour planners.